ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ துபாயில் வந்து வண்டி கார்லாம் வந்து எங்கே பார்க்கிங் பண்ணுறாங்க, பார்க்கிங் பண்ணுறதுக்கு வந்து பே பண்ணணும். அதை வந்து எப்படி பே பண்ணுறது, அந்த மிஷின் எப்படி இருக்கும், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்ப்போம். வந்து பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் ஒரு மிஷின் இருக்கும். அங்கங்கே ஒரு ஒரு கோடு நம்பர் இருக்கும். இப்போ இந்த பார்க்கிங்க்கு வந்து இந்த கோடு நம்பர் இருக்கும், இங்கே தான் ரீசார்ஜ் பண்ணணும். இப்போ வந்து எவ்வளோ வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, இதெல்லாம் எல்லாமே வந்து பே பண்ணி தான் வந்து இங்கே வண்டி நிற்குமே. பே பண்ணாமல் வண்டி வந்து நிற்க முடியாது. இதோ தெரியுது பார்த்தீங்களா மிஷினு, இதை தான் வந்து நம்ம பே பண்ணோம். இங்கே வந்து ஒன் ஹவருக்கு வந்து ஒரு கிராம்ஸு ரெண்டு கிராம்ஸு அந்த மாதிரி போட்டு இதில் வந்து காயின் போட்டு பே பண்ணணும். இங்கே வரும் மிஷின் எல்லாம், இதில் வந்து அமௌண்ட் வரும், பேப்பர்லாம் வரும். அப்படியே ஆப்போசிட்ல இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்கும் நம்பர்லாம் வந்து பார்த்தா தெரியுதா? இப்படிதான் இருக்குமே இங்கே துபாயில் வந்து. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, லொக்கேஷன்லாம் செம்மையாக இருக்குதா. வந்து எவ்வளோ வண்டி வந்து பார்க்கிங் பண்ணி பே பண்ணி வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்படிதான் இங்கே இருக்குமே துபாயில். ஏன்னா அதான் வந்து இங்கே வந்து சேஃப்டியாக இருக்கும். வந்து ஆர்டிஓ வந்து செக் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து பே பண்ணலாம், அவங்க வந்து ஃபைன் கொடுப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்ப்பா. பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.